வணக்கம். வார்த்தையை விட்ட முதல்வர், வச்சி செஞ்ச அண்ணாமலை, கதறிய சேகர்பாபு, கடுப்பாகி போன மக்கள். யார் வேண்டுமானாலும் கடுப்பாகலாம், ஆனால் மக்கள் கடுப்பானாங்கன்னு வச்சுங்களேன் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. அதில் சேகர்பாபு போன்றவங்கெல்லாம் வார்த்தையை அடக்கி பேசினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அவருக்கு வேண்டுகோளை தான் சொல்கிறோமே கண்டி அவரை மிரட்டவே இல்லை. ஏன்னா அவரு வடசென்னை ரவுடியான். அந்த பேட்டை ரவுடிக்கிட்ட நாம் வார்த்தையை விட்டு வாங்கி கட்டி கொள்ள முடியாது. ஏன்னா ஐபிஎஸ் படித்த அண்ணாமலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேகர்பாபு ரூட்டாக தான் பதில் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவரை குறைத்து மதிப்பிடுவதோ அலட்சியப்படுத்தி பேசுவதோ இந்த திமுக கூடாரத்துக்கு தான் அழிவு. மற்றபடி அண்ணாமலைக்கு எந்த விதத்திலும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவே கிடையாது. மைக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை சேகர்பாபு அவர்கள் அவமானப்படுத்தி விட்டதாக நினைக்கிறாரு. ஆனால் அவமானப்பட்டு நிற்பது சேகர்பாபா இல்லை அண்ணாமலை என்பது நான் உங்களுக்கு சொல்றேன். அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நியாயமாக பேசுகிற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் வார்த்தை விட்டார் இல்லையா, அந்த வார்த்தை என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க.
பங்கு பெற்று அதிக காளைகளை அடக்கி சிறந்து விளங்கக்கூடிய வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கால்நடை பராமரிப்பு துறையில உரிய அரசு பணியிடங்களுக்கு பணியமர்த்தி வழிவகை செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, முதல்வர் அவர்களே, 2021 தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கின்றவர்களுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் 5 வருஷம் முடிய போது அப்படி கணக்கு பார்த்தா 60,000 ரூபாய் கையில் வந்து சேர்ந்துருக்கணும் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கின்றவங்களுக்கு. ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேற்றவே இல்லை. இப்போ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பார்த்து விட்டு இப்போவும் 2 வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த வாக்குறுதியை மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க, நம்புவாங்களா? அதனால் திராவிட மாடல் வந்து பெருமையாக பேசிக்கிறீங்க, பேரு பெத்த பேரு தாக்க நீளிலேது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அரசாங்கத்தை நம்ம முதல்வர் அவர்கள் கிண்டல் பண்ணுகின்ற போது இதே வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். பேரு பெத்த பேரு தாக்க நீளிலேதுன்னு சொல்லியிருப்பார். அந்த வார்த்தையை அண்ணாமலை அவர் குறிப்பிட்டு திராவிட மாடல் என்றாலே வந்து பொய் வாக்குறுதி தான், ஏற்கனவே தந்தீங்க இல்லையா, அதை நிறைவேற்றிருக்கலாமா இல்லையா? இப்போ கால்நடைத்துறையில் காளைகளை அடக்கக்கூடிய வீரர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் வரிசைப்படி வந்து பார்த்தீங்கன்னா வேலை தருவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுவே நிறைவேற்றாத போது இதை யார் நம்ப போகிறாங்க? மக்களை இப்படிலாம் ஏமாத்தாதீங்க அப்படின்னு நம்ம முதல்வருக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தாருங்க. இதை பற்றி சேகர் பாபு கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு சேகர் பாபு அவர்கள் என்ன பதில் சொல்றாருன்றதை பார்த்துட்டு வந்துருங்களேன்.
அவருக்கு அந்த பழமொழி தான் தெரிஞ்சிருக்கு. இன்னொரு பழமொழி இருக்குது, அது இன்னும் நல்லா இருக்கும்.
மிங்கனு மெத்துக்குலேக்க பார்த்தோன்னே மீசாளுக்கு சம்பங்கி அடத்துனாதான் ஒரு பழமொழி இருக்குது. மிங்கனு மெத்துக்கன்னா சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லைன்னும் போது பீசைக்கு எதுக்கு ஜாம்பவன்னு சொல்லி கேட்குது. அது மாதிரி எந்த விதமான பதவி இல்லாத அண்ணாமலை இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உண்டான தகுதியை வளர்த்துக்கிட்டு.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தகுதியை வளர்த்துக்கணுமா இந்த கேள்வியெல்லாம் கேட்பதற்கு. அது மட்டும் இல்லை, அண்ணாமலை கிட்ட எந்த பதவியும் இல்லையா, அதனால் கேள்வி கேட்பதற்கே தகுதி இல்லாதவன் எதுக்காக கேள்வி கேட்குறான் அப்படின்ற மூடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேகர்பாபு அவர்கள் பேசிட்டு போவார். அதுக்கு உதாரணமாக அண்ணாமலையை தெலுங்கு பழமொழியை சுட்டி காட்டுகின்ற போது சேகர்பாபு அவர்களும் வந்து தெலுங்குல ஒரு பழமொழியை சொல்லுவார். சாப்பிட்றதுக்கே சோறு இல்லை, ஜாம்பவம் மாதிரி எதுக்கு முறுக்கு மீசை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி உன் கட்சியிலே உனக்கு மதிப்பு இல்லை, உன் கட்சிக்காரனே உன்னை மதிக்க மாட்றா, நீ யார் பிஜேபியில்? அதனால் எந்த பதவியும் இல்லாத அண்ணாமலை திமுகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சரையோ அமைச்சரையோ பார்த்து கேள்வி கேட்க உனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா உன் கட்சியில் உன்னை மதிச்சிருந்தாலும் வச்சுக்க, உனக்கு தலைவர் பதவியிலிருந்து எடுத்து விட்ட பிறகு நல்ல பதவியை கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கேயே மதிப்பு இல்லாத போது நான் ஏன்டா உன்னை மதிக்கணும் அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் சொல்கிற மாதிரி தான் நமக்கு தெரிகிறது. சரி, அண்ணாமலைக்கு பதவியெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே ஓரம் ஒதுக்கி வச்சிருவோங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதே கேள்வியை 4 நாளைக்கு முன்பாகவே முதல்வரை பார்த்து கேட்டார். என்னங்க, தைப்பொங்கல் வருது, எப்படியா இருந்தாலும் மதுரையில் ஒட்டுமொத்தமாக ஜல்லிக்கட்டு நடக்க போகுது, இந்த ஜல்லிக்கட்டை பார்த்து நீங்களும் பூரிப்பு அடைவீங்க, வரிசையாக அமைச்சர் பெருமக்கள் வருவாங்க, துணை முதலமைச்சர் வருவார், ஏன் முதலமைச்சர் கூட வந்தாலும் வருவீங்க. இதெல்லாம் பொங்கல் விழாவுக்கு முன்பாகவே நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி. நீங்கள் ஜல்லிக்கட்டு காளை வளர்த்தால் 1000 ரூபாய் கொடுக்குறோம், நீங்கள் கொடுத்துருங்க. இப்போது கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்து 60 மாதம் ஆகிப்போச்சு, இந்த 60 மாதத்துக்கு 60,000 ரூபாய் எங்கே அப்படின்னு நம்ம அண்ணாமலை கேட்ட மாதிரியே நயினார் நாகேந்திரன் அவர்கள் 4 நாளைக்கு முன்பாகவே வந்து கேள்விகளை கேட்டிருந்தார். அண்ணாமலைக்கு தான் பாஜகவிலும் மதிப்பு இல்லை, அவருக்கு பதவியும் இல்லை, இந்த கேள்வியில் அவர் கேட்பதற்கு தகுதி இல்லை. ஓகே, நயினார் நாகேந்திரனுக்கு என்ன குறைச்சல்? நயினார் நாகேந்திரனும் நம்ம சேகர் பாபு அவர்களும் ஒரே கட்சியில் இருந்தவங்க தான். 2 பேரும் ஒரே நாளில் எம்எல்ஏ ஆனவங்க தான். 2 பேரும் ஒரே நாளில் அமைச்சராக இருந்தவங்க தான் அதிமுகவில். அது மட்டும் கிடையாது, திமுகவில் சேகர் பாபு அமைச்சராக இருக்கின்றார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக எம்எல்ஏக்களுக்கு தலைவராக இருக்கின்றார். அப்படின்னா பிஜேபி சட்டமன்ற குழு தலைவராக இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கின்றார். இந்தியாவை ஆளக்கூடிய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றார். இதை விட நயினார் நாகேந்திரனுக்கு என்ன அருகதை வேணும் திமுகவை பார்த்து கேள்வி கேட்பதற்கு? நயினார் நாகேந்திரனுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, அவருக்கு பதில் சொல்லியிருக்கலாமே. ஆனால் சேகர் பாபை பொறுத்த வரைக்கும் என்ன மனநிலையில் திரியிறாருன்னு நமக்கு தெரியல. மக்கள் உள்ளதில் இருப்பதை தான் இந்த அரசியல் பிரதிநிதிகள் வந்து ஆட்சியாளர்கிட்ட கேள்வியாக கேட்பாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. அண்ணாமலை காளமாடு வளர்க்கிறாரு. ஆனால் அவர் ஜல்லிக்கட்டு காளையே வளர்த்தாலும் நம்ம முதலமைச்சர் தருகின்ற அந்த 1000 ரூபாயை வாங்கித்தான் காளையை வளர்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனால் ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதனால முதல்வர் தந்த வாக்குறுதியை முதல்வரிடத்துல கேட்பதற்கான தகுதி அண்ணாமலை இருக்குது. ஏம்பா எங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னில்ல, அப்போ நீ வந்து 1000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு எங்களுக்கான வாக்குறுதியை நீ நிறைவேற்றவே இல்லையே அப்படின்னு அண்ணாமலை கேட்பதற்கான வாய்ப்பு 100% உண்டு. அதற்கான தகுதி முழுமையா இருக்குது. ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறவங்க அத்தனை பேருக்கும் வாக்குறுதி தந்துட்டு நிறைவேற்றவில்லை என்றால் ஏமாத்துறீங்களா இல்லையா? அப்படி ஏமாத்தும் போது அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி கேட்பாரு இல்லையா, எங்களை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ ஒரு ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதன் அப்படின்ற அடிப்படையில் கூட நம்ம சேகர்பாபு அவர்கள் பதில் சொல்லிக்கலாம். இல்லைன்னா நம்ம முன்னமே சொன்ன மாதிரி மக்களுடன் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்கள் குரலாகத்தான் எதிரொலிப்பார்கள். அதனால மக்கள் குரலை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்போ மக்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களா இருந்தா, இல்ல நாம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற தார்மீக பொறுப்பு இருந்தா, மக்கள் நலனில் அக்கறை இருந்தா இந்த சேகர்பாபு என்ன சொல்லியிருக்கணும்? அண்ணாமலை கேட்டாருங்களா? இந்த பாருங்க, நிதி ஆதாரமானது சரியில்லைங்க, மத்திய அரசாங்கமானது எங்களுக்கு போதிய நிதியை தரலைங்க, இல்லையா நாங்கள் பெரிய பெரிய திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தி இருக்கிறோங்க. தேர்தல் வாக்குறுதியாக 525 தந்தங்க, அதையெல்லாம் தாண்டி ஏகப்பட்ட திட்டங்கள் செஞ்சிருக்குங்க. அதனால வருமானத்தை விட திட்டங்கள் அதிகமாக இருப்பதனால இதை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு போதுமான நிதி இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார், நிச்சயமாக முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். அதனால இந்த திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும், நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன். அவர் பொறுப்பான அமைச்சர். ஆடா அண்ணாமலை கேட்டுலாம் என்னடா பண்ண போறான், புரியுதா? நாங்கள் மக்களையே ஏமாத்திட்டு இருக்கிறோம் 5 வருஷம். ஏன் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை எது ஏமாத்திட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தாண்டி என்கிட்ட பணம் இருக்குதுயா, தேர்தலுக்கு நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்க வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது, வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. என்கிட்ட தான் பணம் இருக்குது. நாங்கள் வந்து ஓட்டுக்கு பணத்தை அள்ளி இறைக்க போகிறோம், வாங்கின்னு ஓட்டு போட்டு போகிறோம். நாங்கள் என்ன வாக்கியை கேட்க போகிறோம், வாக்கை விலைக்கெல்லவா கேட்க போகிறோம். அதனால் எங்களுக்கு மக்களை பற்றியும் கவலை கிடையாது, மக்கள் குரலாய் ஒலிக்கக்கூடிய தலைவர்களை பற்றியும் எங்களுக்கு கவலை கிடையாது, ஐயோ போயா அப்படின்னு சேகர்பாபு அவர்கள் அலட்சியமாக போறாரு. அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடுகின்றாரு. ஆனால் இந்த அண்ணாமலையை கண்டு அதிகமாக பயப்படுறவங்க திமுக காரங்க தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதில் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார் பாருங்க. சேகர்பாபுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்பார், நான் கேட்க தேவையில்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கிறார். சேகர்பாபு அந்த மாதிரி தலைவர் பதவிக்கு வர முடியுமா அப்படின்றதே டவுட்டு. ஏன்னா கோபாலபுரம் குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துக்கு சேவை செய்வதற்காகவே சேகர்பாபு பிறந்திருக்கிறார். அதனால ஜனநாயகத்தில் ஒரு கட்சியில் யார் வேண்டுமானாலும் தலைவராகலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிற கட்சி திமுக கிடையாது. அதனால அண்ணாமலை மாதிரி ஒரு மாநில தலைவராக சேகர்பாபால ஆகவே முடியாது. அதெல்லாம் இருக்கட்டும், அடிமை சேவகம் தான். படிச்சுக்கிறாரா தெரியாது, இல்லை அமைச்சராக இருந்து ஏதாவது வேலை பார்த்துருக்கிறாரா தெரியாது. திராவிடத்தை முட்டு கொடுக்கணும், தெலுங்கு மொழியை தூக்கி நிறுத்தணும், இதெல்லாம் வந்து சேகர்பாபு சூப்பராக செய்வார். வட சென்னையை வந்து கட்ட பஞ்சாயத்து மூலமாக கட்டுக்கோப்பாக தன்னுடைய பிடியில் வச்சிருப்பார். அவ்வளோதான். நலத்திட்டங்கள் செய்கிறாரா என்னன்னு தெரியாது. 4 பேருக்கு சோறு போடுவார், 40 பேருக்கு இட்லி போடுவார். அதோடு போச்சுன்னா முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ கூப்பிட்டு விழா நடத்துவார். அதுதான் அவருக்கு தெரியும். ஆனால் மக்களுடன் நின்று மக்கள் உண்மையாகவே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கானவற்றை முதலமைச்சரும் செய்ய மாட்டார், இந்த அடிப்பொடியாக இருக்கக்கூடிய சேகர் பாபுவும் செய்ய மாட்டார். அண்ணாமலை அவர் IPS படிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் சயின்ஸு நம்ம விஜயகாந்த் அவர்களை வச்சு ஆய்வு செய்து அரசியல் தொடர்பாக தீசஸை சப்மிட் பண்ணியிருக்கின்றார். அதனால இவருக்கு அரசியலும் படிச்சிருக்காரு, ஐபிஎஸும் படிச்சிருக்கிறாரு, ஐஐடியிலும் படிச்சிருக்கிறாரு. அதோடு போச்சுன்னா நம்ம MBA என்று சொல்லப்படுகின்ற பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டும் படிச்சிருக்கிறாரு. இப்படி படிப்பிலும் சரி, அனுபவத்திலும் சரி, வேலையில் விவசாயத்திலும் சரி, ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்பதிலும் சரி, எல்லாவற்றிலும் அண்ணாமலைக்கு தகுதியும் இருக்குது, திறமையும் இருக்குது, அனுபவமும் இருக்குது. அவரையே பார்த்து உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம சேகர்பாபு கேட்டார் பாருங்க. இது ஆணவத்தின் உச்சம். ஜனநாயகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் எஜமானர்கள். அப்படி சாதாரண மக்கள் ஓட்டு போட்டு தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர் பெருமக்களாக, முதலமைச்சர்களாக நாம் மாற்றி அனுப்புகின்றோம். அதனால மக்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம சேகர் பாபு அவர்கள் கேட்கவே கூடாதுங்க. அண்ணாமலையை ஒரு சாமானிய மக்களாக வந்து நினைச்சிருந்தாருன்னா மக்கள் ஒரு ஆட்சியாளரை பார்த்து கேள்வி கேட்பதுக்கு என்ன தகுதி வேணும் சொல்லு? மக்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போட்டுட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளருக்கு ஜனநாயகத்தில் பங்களிப்பு செலுத்தக்கூடிய வாக்கை செலுத்திட்டாவே வந்து ஆட்சியாளர்களை கேள்வி கேட்பதற்கான தகுதி அவனுக்கு வந்துருதே.
எப்படி நீ ஓட்டை வாங்கின பிறகு எம்எல்ஏ ஆகிறியோ, அதே மாதிரி ஓட்டை போட்ட பிறகு மக்கள் எம்எல்ஏ பார்த்து, அமைச்சரை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்பதற்கான தகுதி வந்துருது. ஓட்டு போடாத எவனும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதியை பார்த்து கேள்வி கேட்க முடியாது. ஆனால் ஓட்டு போட்டவன் அத்தனை பேரும் கேள்வி கேட்கலாம். இந்த அடிப்படை விஷயங்கள் கூட தெரியாத சேகர்பாபு அண்ணாமலைக்கு என்ன இந்த கேள்வி கேட்க தகுதி இருக்குது, முதல்ல அந்த தகுதியை வளர்த்துக்க சொல்லு அப்படின்னு சொல்றது வீணான வெட்டி பேச்சு. அண்ணாமலை ஜல்லிக்கட்டு காளையை வளர்க்குறாரு, அந்த காளையும் போய் வெற்றி பெற்று வந்திருக்குது. அப்போது தகுதியின் அடிப்படையில் தான் அந்த கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆனால் இந்த மரமண்டைக்கு புரியாது. அப்படி இல்லையா, முழு நேர அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை பற்றி நம்ம சேகர் பாபுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த ஆள் விவசாயம் பார்க்குறான், அந்த ஆள் காளை மாடு வளர்க்குறான், அந்த ஆள் ஜல்லிக்கட்டு காளையும் வளர்க்குறான், ஆட்டையும் வளர்க்குறான். அதனால் தகுதியின் அடிப்படையில் தான் கேட்டார், எங்களுக்கு செய்ய வேண்டியது ஏன் செய்யலைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட. ஆனால் சேகர்பாபு உளறி கொட்டுறாரு. மொத்தத்தில் எதிர்கட்சிகள் சுகம் கிடையாது. அதனால தான் இனிமேல் நம்ம ஆட்சி தான் இன்னும் 25 ஆண்டுக்கோ இல்லை 50 ஆண்டுக்கோ, அதனால் நம்மளை யாரும் டச்சே பண்ண முடியாதுன்ற ஆணவத்தினால சேகர்பாபு இந்த அளவுக்கு பேசியிருக்கின்றார். சரி நண்பர்களே, சேகர்பாபுகளுக்கு, திமுகவில் இருக்கக்கூடிய சேகர்பாபுகளுக்கு தமிழக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான பாடம் புகட்டுவார்கள். அண்ணாமலை அவர்கள் இதுக்கு என்ன பதில் அளிக்கிறான்னு பார்த்துட்டு அதை ஒரு தனி வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.